விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிவில் கணிந்து.
குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். எல்லோருக்கும் எனது இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஷோடச நாமாக்களில் எஞ்சியுள்ள நாமாக்களை பற்றி மகா பெரிவாளின் விளக்கத்தை முதலில் பார்ப்போம். அடுத்தாற்போல் வருகிற பெயர் வக்ரதுண்டர். முகத்துக்கு உள்ள பல பெயர்களை சொல்லும்போது துண்டம் என்பதையும் பார்த்தோம். பொதுவாக துண்டம் என்றால் முகமானாலும் மூக்கு விசேஷமுள்ள வராகம், கஜம் ஆகியவற்றின் விஷயத்தில் துண்டம் என்பது மூக்கையே குறிக்கும். யானைக்கோ மூக்கே தும்பிக்கையாக தொங்குகிறது. அந்த தும்பிக்கையைத்தான் துண்டம் என்பது. வக்ரம் என்றால் வளைசல். அவன் ஒரே வக்ரம் என்று தாறுமாறாக பண்ணுபவனை சொல்கிறோம். வக்ரதுண்டர் என்ற இடத்தில் வக்ரத்துக்கு கெட்ட அர்த்தம் எதுவும் இல்லை, வளைந்துள்ள தும்பிக்கை என்றுதான் அர்த்தம். பிள்ளையார் தும்பிக்கையை பக்கவாட்டாக வளைத்து கொண்டிருப்பதால் வக்ரதுண்டர். ஒரு யானை தும்பிக்கை நுனியை பக்கவாட்டமாக கொண்டு போகாமலே வளைக்கலாம். எனினும் பிள்ளையாரோ பெரும்பாலும் இடம்புரியாகவோ அபூர்வமாக வலம்புரியாகவோ நுனியை இடது வலது பக்கங்களில் கொண்டு போய் வளைக்கிறார். அதனால்தான் வக்ரதுண்டர் என்று குறிப்பிட்டு ஒரு பெயர் சொல்லியிருப்பது தெரிகிறது. வக்ரதுண்ட மகாகாய என்று சோஸ்திரம் சொல்கிறோம். பிரணவ ஸ்வரூப வக்ரதுண்டம் என்று தீட்சிதர் பாடியிருக்கிறார். வலம்புரியாக தும்பிக்கையை வளைத்தால் அதுவே பிரணவஸ்வரூபம். ஓம் என்ற அக்ஷர ரூபம் அப்பொழுதுதான் வரும். அது கூடி அவர் தும்பிக்கையை நேராக தொங்க விடாமல் பக்கவாட்டாக வக்ரதுண்டமாக கொண்டு போயிருப்பதால் தான் பிரணவஸ்வரூபம் கிடைக்கிறது. கிருஷ்ணன் பண்ணிய திருட்டுக்களை ஸ்மரித்தால் நமக்கு திருட்டு புத்தி போகும். அவன் ராசகேலி பண்ணினதை ஸ்மரித்தால் நமக்கு காமம் நசித்து போகும் என்று சொல்வார்கள். அப்படி விக்னேஸ்வரருடைய வக்கரதுண்டத்தை ஸ்மரித்தால் நம்முடைய வக்கர குணங்கள் போய்விடும். கணபதி காயத்ரியிலே வக்கரதுண்டரை தியானிக்கிறோம் என்று இந்த பெயரைத்தான் தியானத்திற்கு உரியதாக சொல்லியிருக்கிறது. நம் புத்தியை அவர் நேர் வழியில் தூண்டிவிடத்தான் அந்த மந்திரம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மந்திரத்தில் உள்ள வக்ரம் என்றால் அது நம்முடைய வக்ரத்தை போக்குவதாகத்தானே இருக்கும். அடுத்த நாமா சூர்பகர்ணர்.
சூர்பம் என்பது முரம். மடங்காத குவியாத ஆனை காதை நன்றாக விரித்து கொண்டு பிரார்த்தனைகளையெல்லாம் விட்டு போகாமல் முழுக்கமாக கேட்கிறார் என்று கஜகர்ணர் என்ற பெயர் ஏற்பட்டதாக பார்த்தோம். ஆனால் அவர் நம் பிரார்த்தனை மட்டும்தானா கேட்கிறார்? எல்லாவற்றையும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிலே முக்கால்வாசிக்கு அசட்டு பேச்சாதான் இருக்கும். நம்முடைய பிரார்த்தனையிலே அநேகம் அசட்டு வேண்டுதலாகத்தான் இருக்கும். அது எல்லாவற்றிற்கும் அவர் காது கொடுப்பது செவி சாய்ப்பது என்றால் எப்படி இருக்கும்? ஆகையால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டாலும் கேட்கும் போதே அவற்றில் தள்ள வேண்டியவற்றை தள்ளிவிட்டு ஏற்க வேண்டியதை மட்டும் காதில் தங்க வைத்துக் கொள்கிறார். அதை காட்டத்தான் அவருக்கு சூர்பகர்ணர், முரக்காதர் என்று ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அது எப்படி? முரம் என்ன பண்ணுகிறது? உமி, கல் முதலான வேண்டாத சரக்குகளை தள்ளிவிட்டு வேண்டியதான தானியமணியை மாத்திரம்தானே பிடித்து வைத்துக் கொள்கிறது. உருவ அமைப்பினால் முரம் மாதிரி உள்ள காதுகளை புடைக்கிறது போலவே அவர் சதாவும் ஆட்டிக்கொண்டு இப்படித்தான் நம்முடைய வேண்டாத வம்பு தும்புகளை தள்ளிவிட்டு வேண்டிய நாம் வேண்டுகிற விஷயங்களை மட்டுமே செவி சாய்த்து கேட்டுக்கொள்கிறார். கேட்கும் போதே எது சரியான பிரார்த்தனை, எது சரியில்லாத பிரார்த்தனை என்றும் சீர்தூக்கி பார்த்து சரியானதை மட்டுமே காதில் நிறுத்தி கொண்டு மற்றதை தள்ளிவிடுகிறார் என்று புரிய வைப்பதற்காகத்தான் சூர்பகர்ணர் என்று தனியாக ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. அடுத்த நாமா ஹேரம்பர். ஹேரம்பர் என்ப நாமாவிற்கு எனக்கு தெரிந்த வரையில் சரியான கன்வின்சிங்கான அர்த்தம் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் சில யூகங்களை இப்பொழுது சொல்கிறேன். பாஸ்கரராயர் கணேச சகஸ்ர நாமத்திற்கு பாஷ்யம் செய்திருக்கிறார். அதில் ஹேரம்ப நாமத்திற்கு என்ன பாஷ்யம் செய்திருக்கலாம் என்று பார்த்தேன். ஹேரம்பர் என்றால் சைவ தந்திர பிரவர்த்தகர், அதாவது சைவ ஆகமத்தை தோற்றுவித்தவர் என்றும் அபரீதமான சூரத்தன்மை படைத்தவர் என்றும் அந்த பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறது. ஆராய்ச்சியாளர்களோ தமிழ் எருமைதான் ஹேரம்பம் ஆயிற்று என்கிறார்கள். சமஸ்கிருதத்தில் என்ன காரணம் தெரியாது, ஆனால் இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் அர்த்தம், இந்த பெயர் இந்த பெயர் வழியை குறிப்பிடுகிறது என்று இருப்பவை ரூடி என்று சொல்லப்படும். ஹேரம்ப என்ற அந்த வார்த்தை ரூடியில் வருவதாகவே தோன்றுகிறது. தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் பண்ணும்போது சகாதேவன் ஜெயித்த ராஜ்யங்களில் ஒன்றுக்கு ஹேரம்பம் என்று பாரதத்திலே பெயர் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை அதுதான் பிற்கால மைசூரோ என்னவோ. மைசூர் என்பது மகிஷூர், மகிஷ ஊர் என்பதன் திரிபு. மகிஷம் என்றால் எருமை.
ஹேரம்பத்திற்கு எருமை சம்பந்தம் சொல்கிறார்களே, அந்த ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள் சகாதேவனிடம் தோற்று போனார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களை பற்றி ரொம்பவும் தற்பெருமை அடித்துக் கொள்கிறார்கள் என்று தெரிகிறது. அதனால் பெருமை பீற்றிக் கொள்பவர்களை ஹேரம்பர் என்று சொல்வதுண்டு என்று தெரிகிறது. அந்த தேசத்திலே விக்னேஸ்வரருடைய எந்த ரூப பேதம் ரொம்பவும் பூஜிக்கப்பட்டதோ அதற்கே ஹேரம்ப கணபதி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இது வெறும் கெஸ் தான், தப்பாகவும் இருக்கலாம். முடிவாக என்ன தோன்றுகிறது என்றால், அர்த்தம் கிர்த்தம் பார்க்காதே, ஹேரம்ப என்ற சப்தம் காதுக்கு நன்றா இருக்கோ இல்லையோ, என்னை மாதிரியே அதிலையும் காம்பீரியம் மாதுரியம் இரண்டும் இருக்கோ இல்லையோ, என்னை அப்படி கூப்பிட்டால் பொருத்தமாக இருக்கோ இல்லையோ, பின்னே கூப்பிட்டு விட்டு போயேன், டிக்ஷனரி பார்ப்பானேன் என்று விக்னேஸ்வரரே சொல்லி இப்படி பெயர் வைத்து கொண்டார் போலிருக்கிறது. கடைசி பெயர் ஸ்கந்த பூர்வஜர், சுப்பிரமணிய சுவாமியின் தமையனார் என்று இதற்கு அர்த்தம். முருகனுக்கு மூத்தவர், அதைவிட முருகருக்கு முன்னவர் என்று அழகாக இருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னால் பிறந்தவர், அக்ரஜர் என்று சொல்வதுண்டு. உடன்பிறப்பு என்று தமிழில் சொல்வது போல் சமஸ்கிருதத்தில் சகோதரர், சக என்றால் உடன், சகோதரர் என்றோ உடன்பிறப்பு என்றோ சொன்னால் அண்ணாவா தம்பியா என்று கண்டுபிடிக்க முடியாது. அண்ணா என்று குறிப்பிட்டு காட்டும் வார்த்தை பூர்வஜர். இதே மாதிரி தம்பிக்கு அனுஜர். ராமானுஜர் என்றால் ராமனுக்கு தம்பியான லக்ஷ்மணர். கஜமுகானுஜர் என்று சுப்பிரமணியருக்கு அமரத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. பிள்ளையாருக்கு தம்பி என்றே முருகனுக்கு ஒரு பெயர், அவருக்கு அண்ணா என்று இவருக்கும் ஒரு பெயர். அப்படிப்பட்ட சகோதர பாந்தவியம் என்று மகாபெரிவா அழகாக சோடச நாமாக்களின் அர்த்தங்களை நமக்கு எடுத்துரைத்துள்ளார். இப்படி சோடச மூர்த்திகளின் விளக்கங்களை கூறிய பெரியவா சோடச விநாயகர்களை ஸ்தாபித்த நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். ஒரே கல்லில் மகாகணபதியின் 16 மூர்த்தங்களையும் அமைக்க முடியுமா என்று மகாபெரிவா சிற்பக்கலை விற்பனர்களிடம் வினவினார்கள். முடியும் என்றார்கள் சிற்பிகள். இதை கேட்டதும் மகாபெரிவா வதனம் மலர்ந்தது. 1962ஆம் ஆண்டு இளையாத்தங்குடியில் நடைபெற்ற ஆகம சிற்ப மாநாட்டுக்கு வருகை புரிந்த சிற்பிகளிடம் சுவாமிகள் இவ்வாறு ஆலோசனை கேட்டார்கள்.
சுவாமிகள் ஷோடச விநாயகரின் சிலைகளை அமைக்கும் விவரத்தை எல்லாம் சிற்பிகளிடம் விவரித்தார்கள். ஒரே கல்லில் அமைக்க வேண்டும், 5 மீட்டர் உயரம் இருக்க வேண்டும். அக்கல்லில் 16 கணபதி மூர்த்தங்களை அமைத்து ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்த கரையில் ஆதிசங்கரரின் விமானத்திற்கு பின்புறம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். ராமேஸ்வரத்துக்கு எடுத்து செல்வதில் சிரமம் இருக்கும் என்று சிற்பிகள் தயக்கத்துடன் கூறினார்கள். உடனே மகா பெரியவா அதை சில பாகங்களாக செய்து எடுத்துக்கொண்டு சென்று ராமேஸ்வரத்தில் இணைக்க முடியுமா என்று வினவினார்கள். சிற்பிகள் இந்த வினாவை கேட்டு அயர்ந்து போனார்கள். ஒரு சிற்பிக்கு இல்லாத சிற்ப நுட்பத்தை மகா பெரியவா பெற்றிருந்ததை அறிந்து வியந்து போனார்கள். அவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்று பதிலளித்தார்கள். ஷோடச விநாயகரை பற்றி ஸ்லோகங்களில் எவ்வாறு வர்ணிக்கப்பட்டுள்ளதோ அதே லட்சணங்களுடன் கணேச மூர்த்தங்களை அமைக்க வேண்டும் என்பது மகா பெரிவாளின் அன்பு கட்டளை. கண்டனூர் காளியப்ப ஆச்சாரியின் தலைமையில் இப்பணி துவங்கியது. பணி எந்த அளவில் உள்ளது என்று மகாபெரியவா அவ்வப்போது ஸ்தபதிகளை கேட்ட வண்ணம் இருப்பார்கள். ஸ்தபதிகளும் பணியில் ஏற்படும் சந்தேகங்களை பெரியவாளிடமே கேட்டு போக்கிக் கொண்டார்கள். பெரியவாளின் நுட்பமான ஆலோசனைகள் ஸ்தபதிகளின் பணியை எளிதாக்கிவிட்டன. சோடச கணேசமூர்த்தி விமான பணி நிறைவடைந்தது. ராமேஸ்வரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வைதிக முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. 16 கணேச மூர்த்திகளை ஒரு சேர வலம் வந்து தரிசிக்கும் வாய்ப்பினை பக்தர்களுக்கு உருவாக்கி தந்த மகா பெரிவாவின் கருணையை எண்ணி வியப்பதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அடுத்த நிகழ்வு, ஒரு சமயம் மகா பெரியவா தன் சிஷ்யரான ஸ்ரீ ஜெயேந்திரருடன் சேத்ராடனம் செய்து கொண்டிருந்தார். இருவருமே தேச சஞ்சாரமாக பாத யாத்திரையாகவே எல்லா தலங்களுக்கும் சென்றார்கள். அதே சமயம் புது பெரியவாளான ஸ்ரீ ஜெயேந்திரரை ஆங்காங்கே யானை, சிவிகை போன்றவற்றில் வரச் சொல்லி கட்டளையிட்டார் மகான். காரணம், ஜெயேந்திரர் இளையவர் என்பதால் வெகு தூரம் நடக்க சிரமப்படுவாரோ என்று மகான் நினைத்ததுதான். ஸ்ரீ ஜெயேந்திரர் மகானுடன் சேர்ந்து நடப்பதையே விரும்பினார் என்றாலும் குருவின் கட்டளை என்பதால் மீறாமல் கடைபிடித்தார். அப்படி ஒரு நாள் வேலூர் வழியாக இரு மகான்களும் யாத்திரை செய்து கொண்டிருந்தார்கள். மகா பெரியவா தனக்கே உரிய அதிவேக நடையில் வேகமாக முன்னே சென்று கொண்டிருக்க ஸ்ரீ ஜெயேந்திரர் அலங்கரிக்கப்பட்ட யானை ஒன்றில் அமர்ந்து வழி எங்கும் பக்தர்களின் வரவேற்பினை ஏற்றபடி யாத்திரை செய்து கொண்டிருந்தார். எல்லாமே சுமூகமாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் ஸ்ரீ ஜெயேந்திரரை சுமந்து கொண்டு அமைதியாக சென்று கொண்டிருந்த யானை ஓரிடம் வந்ததும் திடீரென்று அசையாமல் நின்று பிளிரத் தொடங்கியது. பாகன் அதை தட்டி கொடுத்ததும் மிரட்டியும் பயனில்லை. ஒரு இம்மி கூட நகராமல் நின்றது யானை. சரி, மேலே அமர்ந்திருக்கும் ஸ்ரீ ஜெயேந்திரரையாவது பத்திரமாக இறக்கிவிடலாம் என்றால் யானை அதற்கும் அனுமதிக்கவில்லை. பாகனை கூட நெருங்க விடாமல் அப்படியும் இப்படியுமாக தலையை உடலை அசைத்தும் துதிக்கையை தூக்கியும் பிளறியும் மிரட்டியது. கரும்பை கொண்டு வந்து போடுவது, வாழைத்தாரை எடுத்து வந்து நீட்டுவது என்று ஆளுக்காள் ஏதேதோ முயற்சிகள் செய்ய யானை மேலும் மேலும் உக்கிரமானதே தவிர அடங்குவதாக தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் பாகனே பயப்படும் அளவுக்கு இருந்தது யானையின் செயல். பக்தர்கள் தொண்டர்கள் என பலரும் ஸ்ரீ ஜெயேந்திரர் பயந்துவிடப் போகிறார் என்று நினைக்க அவரோ அமைதியாக இருந்தார். ஆனால் எல்லோரும் பதற, யாரும் பயப்படாதீங்கோ, யாருக்கும் எதுவும் ஆகாது, பெரியவா பார்த்துப்பா என்று ஸ்ரீ ஜெயேந்திரர் குரல் கொடுக்க அப்போதுதான் நினைவு வந்து அவசர அவசரமாக மகா பெரியவாளை நோக்கி ஓடினார்கள் சிலர். முன்னால் சென்று கொண்டிருந்த மகானை நெருங்கி விஷயத்தை சொன்னார்கள். அமைதியாக நின்று கேட்டுக்கொண்ட மகான் சில வினாடிகள் கண்களை மூடி யோசித்தார். பிறகு, பயப்படாதீங்கோ, விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த ஊருக்கு பக்கத்தில் தேனம்பாக்கத்தில் செண்பக விநாயகர் கோயில் இருக்கு இல்லையோ, அந்த பிள்ளையாருக்கு 108 தேங்காய் உடைக்கிறதா ஒரு வேண்டுதல் இருக்குது. அதைத்தான் பிள்ளையார் யானை ரூபத்தில் ஞாபகப்படுத்துகிறார் என்று மகான் உடனடியாக ஸ்ரீகாரியத்தை அழைத்து அதற்கு ஏற்பாடு செய்ய சொல்ல, அதே நிமிடம் அதுவரை ஸ்ரீ ஜெயேந்திரரை சுமந்தபடி அட்டகாசம் செய்து கொண்டிருந்த யானை சட்டென்று அமைதிக்கு திரும்பியது. தன்மேல் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ ஜெயேந்திரர் தன் குருவான மகா பெரியவா மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு கட்டியம் கூறுவது போல் கம்பீரமாக நடைபோட்டது. என்னே அவரது கருணை, அவரது மகிமை. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் மகா கணபதியை வணங்கி, வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா என்று நம் எல்லோருடைய காரியங்களிலும் உள்ள தடைகளை நீக்கி நம் வாழ்வு ஒளிமயமாக அவர் அருள் புரிய வேண்டும் என்று அவரை வேண்டி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து, அவரது தந்தையான சிவபெருமானின் சொரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.